வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது பண்ணாத கொடுமையும் பண்ணிட்டு ஆய்வுக்கு போனாங்களா மேனாமினிக்கியா நம்ம ஆர்கே நகர் எம்எல்ஏ எபனேசர் அவர்கள். பேரெல்லாம் நல்ல ஒரு மார்க்கத்துக்குரிய பேர் தான், நல்ல மார்க்கத்தை சேர்ந்தவர் தான். செயல்பாடுகள் அப்படியே சாத்தானிய செயல்பாடுகளா இருக்கு. என்ன செய்யறது, நொந்துக்க வேண்டியதா இருக்குது. இப்படி ஒரு நீதி நேர்மை ஆஹ் இப்படிதான் வாழணும் அப்படின்னு வழிமுறைகளை வகுத்து கொடுக்கின்ற மார்க்கத்துல பிறந்துட்டு அதுக்கு நேர் மாத்தி வாழ்ற ஒரு திமுக ஐக்கியமாகி அதே போர்ஜரிகளை அதே பிராடுத்தனங்களை பண்ற ஒரு எம்எல்ஏ அப்படின்னு நினைக்கும் போது பேசாம மார்க்கத்தை விட்டு வெளியில போங்க, இல்லைன்னா பேரையாவது மாத்துங்கன்னு சொல்லலாம் போல இருக்குது. ஏன்னா நான் கொஞ்சம் ஆதாரமா தான் பேசுறேன். அவர் வந்து இந்த எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த பின்புலம் என்ன, எப்படி சொத்து கையில இருக்கிறத எல்லாம் வித்து இந்த எம்எல்ஏ சீட்டுக்காக அவர் உள்ள வந்தாரு, வந்து ஜெயிச்சு ரெண்டு வருஷத்துல அதுக்கு டபுளா எப்படி சம்பாதிச்சாருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆஹ் எப்படி தெரியுங்கிறது வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, ஆனா எனக்கு நல்லாவே தெரியும், ஆதாரப்பூர்வமாவே தெரியும். கையில டாக்குமெண்டா இல்லாட்டியும் ஆஹ் பேச்சு ஆதாரத்துல எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற எபினேசர் இவர் ஏற்கனவே மழை நீர், அதாவது மழை பெரிய புயல் அடிச்சு மழை ஓஞ்சப்ப துப்புரவு பணியாளர்கள்லாம் அதை சரி பண்ணிட்டு இருக்கும்போது அதே பணியாளர்களை பார்த்து ஏ நாயை வாடா சீக்கிரம் செய்யடா அப்படின்னு சொன்ன ஆஹ் பேநாய் தான். அதாவது மக்கள் நாயினா இது ஓநாய்கள். இந்த ஓநாய் மக்களை பார்த்து அதுவும் துப்புரவு பணியில் ஈடுபட்டு பட்டுக்கிட்டு இருக்கின்ற அந்த அந்த சமூகத்தை இளக்காரமாக சொன்ன பேரு தான் நாய். இவங்க எசமான்களாம், நீங்க எசமான்லாம் கிடையாது, நீங்க ஓநாய்கள், பேய் நாய்கள், சரியா? நாய்களுக்கும் மேல நீங்க ஹைனாக்கள். ஆஹ் இப்படி ஏற்கனவே அடிபட்டவர் தான். இப்போ திருப்பியும் என்னதுன்னா, அதாவது இவ்வளவு சமூக வலைத்தளங்கள் இவ்வளவு பொது வெளியில எல்லார் கையில இருக்குன்னு தெரிஞ்சும் இது பரவும் தெரிஞ்சும் இவ்வளவு பேச முடியும்னா அது அந்த வந்து ஆதிக்க வர்க்கத்தின் ஒரு வக்கர போக்கை தான் இதை காட்டுது. சர்வாதிகாரிகள் ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் மட்டும் இல்ல சர்வாதிகாரி, ஒவ்வொரு எம்எல்ஏல இருந்து கவுன்சிலர் வரைக்கும் குட்டி குட்டி சர்வாதிகாரிகள் தான். அவங்க ஏரியால அவங்க தான் டானு, அவங்க தான் வந்து பெரிய கட்ட பஞ்சாயத்து பேர்வழிகள். இப்ப பாத்தீங்கன்னா ஆய்வுக்கு போயிருக்காரு. ஆய்வுக்கு போகும்போது என்ன நடக்குங்கிறது நமக்கே தெரியும். அதே போல மக்கள் உரிமை தொகை கேட்டு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கேட்டு கேட்கும் போது ஒரு புத்திசாலி சொல்றாரு, நீங்க மாடி வீடு கட்டியிருக்கீங்க, நீங்க வந்து நல்லா சாப்பிட்டு நல்லாதான் இருக்கீங்க, நாங்க வந்து போக்கத்தவங்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு. எடுத்துருவோமா இப்போ லிஸ்ட், இப்ப அட்டவணை எடுத்துருவோமா? நம்ம ஒரு ஆய்வை மேற்கொண்டு யாரால ஆயிரம் ரூபாய் வாங்குறா அப்படின்னு பார்த்தா அதுல எழுபத்தஞ்சு சதவீதம் திமுக பெயர்கள், திமுக குடும்பங்கள். எழுபத்தஞ்சு அத்தனை அந்த எழுபத்தஞ்சு திமுக குடும்பமும் காரு, பங்களா, வீடு, நல்ல அரசு வேலையில இருக்குது. அப்பட்டமா ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? ஆதாரப்பூர்வமா எத்தனை பேர் போட்டாச்சு ஏற்கனவே. அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு சொன்னது இதே பொய் புழுகுனி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான். இதே பொய் வாயால தான் புழுகிட்டு தெரிஞ்சாரு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு அதை உடனே அமல்படுத்தல. ஏன்னா அவங்களுக்கு சுருட்டுறதுலயே அவங்களுக்கு நேரம் போயிடுச்சு.
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் இல்ல ஒன்றரை வருஷம் கழிச்சு தகுதியான நபர்களுக்கு அப்படின்னு இவங்க ஒரு தகுதியை வச்சாங்க. அப்படி அந்த தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக காரங்களா இருக்கணும், திமுக அல்லக்கைகளா இருக்கணும், கார் இருக்கணும், பங்களா இருக்கணுங்கிறத இவங்க வச்ச தகுதியே ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியும். இப்படி இருந்துகிட்டு அந்த கூட்டத்துல வந்த திமுக அல்லகை ஒண்ணு சொல்லுது, நீங்க அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க, நாங்க இதெல்லாம் போக்கத்தவங்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்ட்டு பொய்யா புழுகிட்டு தெரியுது. அப்போ அந்த இதுல உனக்கு வேணா கேளு, அடுத்தவங்களுக்கு கேட்காத. அடுத்தவங்களுக்கு கேட்கறதாங்க மானிட இயல்பு. தனக்கு வேணும் கேட்கறத விட அவனுக்கு ஒரு நேரம் சாப்பாடு இல்ல அவனுக்கு என்ன செய்றீங்கன்னு குரல் கொடுக்கறதுதான் மனித இயல்பு, அதான் மனிதாபிமானம். அதுதான். அப்படி நீங்க அப்படியெல்லாம் குரல் கொடுத்துதான் ஆட்சியை பிடிச்சோன்னு புழுகுன கலைஞர் வழி வந்தவங்க தான் நீங்க. இப்படியெல்லாம் பசப்பு வார்த்தைகள், இப்படியெல்லாம் போலி குரல் கொடுத்து வந்தவங்க தான் நீங்க. இன்னைக்கு நிஜமா மக்கள் குரல் கொடுக்கும் போது அவங்க குரல் வலைய நீங்க நசுக்காதீங்க. அப்ப என்ன சொல்றீங்க? அவங்க வந்து அதை கேட்கும் போது இந்த எபினேசர் அவங்க வாயில கேக்குது, இவங்க எல்லாம் மெண்டலான்னு கேக்குது. ஆமாங்க, உங்களை மாதிரி கொள்ளைக்காரர்களுக்கு ஓட்டு போட்டா இவங்க மெண்டல் தான். உங்களை மாதிரி திருடர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாக்களிக்கிற இவங்க வந்து பைத்தியங்கள் தான். உங்களை மாதிரி ஊரை அடிச்சு ஒலையில போட்டுக்கிட்டு திட்டமா தீட்டி கவர்ச்சி வர திட்டங்களை மட்டும் அமல்படுத்திக்கிட்டு அந்த திட்டத்துக்கு ஒதுக்குற கோடிகளை உங்க வீடுகளுக்கு பதுக்குறீங்க இல்லையா? அப்படி தெரிஞ்சோம் இதெல்லாம் அப்பட்டமா சமூக வலைத்தளங்கள்ல ஆதா ஆதாரப்பூர்வமா பேசிய நிரூபிச்சோம் திருப்பி திருப்பி உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க இல்லையா? உங்களுக்கும் அதிமுகவும். உண்மையிலே மக்கள் வந்து கிறுக்குதான் பிடிச்சு அலையிறாங்க. உண்மையிலே அவங்க தெளிவா இருந்தா நீங்களோ, அதாவது இந்த திருட்டு திமுகவோ அதிக திருட்டு திருடர்கள் முன்னேற்ற கழகமான அதிமுகவோ கண்டிப்பா ஆட்சி அரியணை ஏறவே முடியாதுங்க. நான் தான் அடிக்கடி சொல்வேனே, மக்கள்ல முக்காவாசி பேரு இந்த அதிமுக திமுகவோட உறுப்பினர்களாகி கொள்ளையில நீங்க அடிக்கிற, நீங்க பெருசா கொள்ளை அடிக்கிற மாதிரி அவங்க சிறு சிறுசா நீங்க போடுற எச்ச துண்டு அந்த பிரெட்டுகளுக்கும் பிஸ்கட்டுக்கும் மயங்கி அந்த திருட்டு வாழ்க்கையில சுகபோகமா வேலையும் வெட்டியும் இல்லாம கட்ட பஞ்சாயத்து பண்ணி உங்களோட எச்ச அந்த காசுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய உங்களை சாராத மக்கள் உண்மையிலே பைத்தியக்காரங்க, தெளிவு பெறல. அதனால இன்னும் உங்களை நம்பி ஏமாந்து உங்களுக்கு மாறி மாறி ரெண்டு திருடர்கள், ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு குறையாத திருடர்கள் தான் இந்த திமுகவும் அதிமுகவும். மாத்தி மாத்தி இத இங்க நீங்க அடிச்சா வலிய வாங்கிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு போய் அங்க போய் ஓட்ட போடுறாங்க. அப்புறம் அந்த ஆளு வந்து எடப்பாடியாரும் அதிமுக ஊழல் ராணி அம்மை ஜெயலலிதா அவர்களும் வந்து கொள்ள கொள்ள அடிச்சு கொள்ள அடிச்சு உங்களை பிதுக்குனா அங்கிருந்து ஒப்பாரி வச்சுட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு திருப்பி திருட்டு திமுக உங்கள்கிட்ட வந்து ஓட்டு போடுறாங்க. அப்போ இதை செய்யுந்த மக்கள் உண்மையிலே பைத்தியக்காரங்க தான். நீங்க சரியாதான் சொல்லியிருக்கீங்க. ஆனா ஊர் அடிச்சு ஒலையில போட்டு திருட்டுத்தனம் பண்ற நீங்க எல்லாம் பைத்தியக்கார பட்டம் கட்டுறீங்க இல்லையா? உண்மையிலே இது மக்களுக்கு தேவைதான் சில நேரம் சொல்ல தோணுது. ஏன்னா ஒரு அடிப்படை வசதிகள் கூட இன்னும் கட்டமைக்க முடியாத இடங்கள் ஏராளம் ஏராளம் மூலை முடுக்கெல்லாம் இருக்குது. தங்களுடைய பிள்ளைகளை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்கணும் வைக்கணுங்கிறதுக்காக உயிரை கொடுத்து வேலை பார்த்து இதான் அந்த பீ அள்ளி மூத்திரம் அள்ளி இந்த மாதிரி குப்பை பணிகளை எல்லாம் செஞ்சு நாத்தம் பார்க்காம வேலை செய்யற வீட்டுல கூட கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையாவது சேர்த்துற மாட்டோமா, கொஞ்சம் கொஞ்சம் பணம் கட்டி ஒரு நல்ல ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சிட மாட்டோமான்னு துடிச்சு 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 போய் உங்களையே அண்டி பழச்சிக்கிட்டு உங்களை சார்ந்து இருக்கிறதுனால அவங்க வந்து உங்களுடைய பார்வைக்கு வந்து அவங்க பைத்தியமா தான் தெரிவாங்க.
என்னைக்கு இந்த பைத்தியக்கார மக்கள் தெளிவாகி நீங்க எல்லாம் திருடர்கள்னு முத்திரை குத்தி குத்தி உங்க மூஞ்சில எல்லாம் சாணி அள்ளி வீசிட்டு ஒரு மாற்று கட்சிக்கு, அதுவும் மக்கள் பக்கம் நிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்க பைத்தியக்காரர்கள் இல்ல, அவங்க தெளிவானவங்கன்னு திருடர்களாகிய உங்களுக்கும் புரியும். திருடி சம்பாதிக்கிற உங்களுக்கே இவ்வளவு எகத்தாளம், கொள்ளையடிச்சு வாழ்ற உங்களுக்கே இவ்வளவு திமிரு, மக்களோட பணத்தை திட்டமா தீட்டி உறிஞ்சி வாழ்ற உங்களுக்கே இவ்வளவு எகத்தாளம், இவ்வளவு ஒரு அடங்காப்பிடாரித்தனம், இவ்வளவு சர்வாதிகாரம்னா உங்க தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு தலைவிதி, உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை ஒற்றை விரல்ல வச்சிருக்கக்கூடிய இந்த மக்கள் மட்டும் முழிச்சுக்கிட்டாங்கன்னா உங்க கதி அதோ கதி தான். கண்டிப்பா முழிப்பாங்க. நீங்க எல்லாம் கூப்புல போய் உட்கார்றது கண்டிப்பா நடக்கும். அதிமுகவும் திமுகவும் கூப்புல உட்கார்ந்துகிட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் பிடிச்சிட்டு ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன்னு உட்கார்ந்து புலம்ப போறீங்க. அதான் நடக்க போகுது ஒரு நாள், அது விரைவில் நடக்கும். இதே நேரத்துல நம்ம ஒரு சின்ன விஷயத்தையும் பகிர்ந்துக்கணும். கோனேரி கோன் கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. ஏன் நான் இதை இதுல சொல்றேன்னா, இப்படி நீங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு மக்களை முட்டாளாக்குவீங்க. ஆனா மக்களே தெளிவாகுங்க, இவ்வளவு இவ்வளவு நடக்குது சங்கதி, நம்ம அடையாளங்கள் அழிக்கப்படுது, நம்மளை மிதிச்சு ஏறிதான் அந்த திராவிடம் உட்கார்ந்துகிட்டு வக்கனையா அஹ் நம்ம மேல நம்ம முதுகுல இலை போட்டு வகை வகையா தின்னு உல்லாசமா இருக்குதுன்னு சொல்ற அண்ணன் சீமான் அவர்களை நீங்க எவ்வளவு தூரம் கோவப்படுத்தி பாப்பீங்க, அவரை இன்னொரு விஜயகாந்தா காட்டணும் முயற்சி பண்றீங்க அப்படிங்கறத நான் இதுல சொல்லணும். அஹ் கோனேரி கோன் கூட்டம் ஆஹ் போயிட்டு இருக்கு. நான் நேரலையில பாத்துட்டு இருக்கேன். திடீர்னு அண்ணன் இறங்குறாரு, கொஞ்சம் பதட்டத்தோட கொஞ்சம் வீராவேசமா இறங்குறாரு. கண்டிப்பா நான் நினைச்சது என்னன்னா, ஒருவேளை அந்த மழை, மின்சாரம் இந்த மாதிரி விஷயங்கள் இல்ல யாருக்காவது அந்த மின்சாரம் அங்க தாக்குறத பாத்துட்டாங்களோ, இல்ல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அங்க பார்த்து பதட்டத்துல, இல்ல அவருக்கு எதிராக ஏதாவது இதுகள் நடக்குதோ, அவர் உஷாராகி கீழே இறங்கிட்டாரோ, இப்படி எல்லாம் நினைச்சிட்டே இருக்கும்போது பார்த்தா இந்த தீ திமுக அலப்பறைகள் இந்த டாஸ்மாக குடிச்சிட்டு வந்து அலப்பறை பண்ணி அண்ணனை கோபம் உண்டாக்கி அந்த கோபத்துல குளிர்காயலாம். இவங்களோட ஒத்த அஜெண்டா என்னன்னா, இவரை கோபப்படுத்தி கோபப்படுத்தி பார்த்து இவரோட ரியாக்ஷனை வெளியில போட்டு இவரை ஒரு இன்னொரு விஜயகாந்தா மாத்தணும் அப்படின்னு. இது என்னைக்கோ இந்த சதித்திட்டம் அண்ணனுக்கு புரிஞ்சு போச்சு. அதனால உங்க சதித்திட்டத்துக்கெல்லாம் உட்படுறவர் கிடையாது. ஆனாலும் அவரும் மனுஷன்தான். அவருக்கும் ஒரு ஒரு ஒருத்தர் பேசும்போது காதுக்குள்ள வந்து பேசிட்டு நின்னாலோ இல்ல சலசலன்னு இருந்தாலும் எல்லாருக்கும் கோவம் வரதான் செய்யும். அதுவும் அது அந்த நிமிடத்துல நடந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியா ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்பாவே சலசல சலன்னு இருக்கு. பத்திரிகையாளருக்குன்னு போடப்பட்ட வரிசையை விட்டுட்டு முன்னாடி இந்த சன் டிவி அல்லக்கை அடியாளு வர வேண்டிய அவசியம் என்ன? அப்ப எவ்வளவு ஒரு உங்களுக்கு வந்து வக்கரத்தனம், எப்படி என்ன பண்ணி சண்டை மூட்டலாம் தானே வந்திருக்கீங்க. அப்போ உங்களை அண்ணனுடைய பாதுகாவலர்கள் என்ன சொல்றாங்க, பத்திரிகையாளர் வரிசையில போய் நில்லுங்க, இங்க வர வேண்டாம்னு. ஒன்னு ஒன் டு ஒன் கேள்விக்கு வாணும், ஒன் டு ஒன் எப்படா வரணும் சன் டிவி நியூஸ்காரா?
ஒண்ணு அண்ணன் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவரை கேட்டு எத்தனை பேர் அவர் அவ்வளவு பேசி ஒரு மணி நேரம் குரல் பெருங்குரல் எடுத்து அதை பேசி வேர்த்து விறுவிறுத்து அந்த அளவுக்கு சோர்ந்து போய் அந்த உடல் தளர்ச்சிங்கிறது எப்படி இருக்கும் பேசிப்பாரு. அஞ்சு நிமிஷம் நீ விடாம பேசிப்பாரு, எப்படி இருக்கும்னு தெரியும். போய் அப்படி உட்காரலாம்னு நினைக்கும் போது வந்து எத்தனை பேர் ஒன் டு ஒன் மைக்கை நீட்டிட்டு கேட்கும் போது கூட நின்னு பேசிட்டு தான் போயிருக்காரு. இந்த உலக வரலாற்றிலேயே பத்திரிகையாளர்களை தினந்தோறும் சந்திச்சு விடாம வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு பேசுற ஒரே ஆளு அண்ணன் சீமான் அவர்கள் தான். இதே உதயநிதிட்ட கொண்டு போனா ஹிஹின்னு ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு ஓடிடுவாரு. அம்மையார் கனிமொழி பெரிய எழுத்தாளராமா, கவி கலைஞரோட பிரதிபலிப்பாமா. தமிழர்கள் உண்மைதான், தமிழர்கள் தமிழிடமிருந்து பிரிந்ததுதான் கன்னடம்னு சொல்ல தெரியாம சொல்ல சொல்வதற்கு எதுவும் இல்லைன்னு போயிருந்த அம்மா. அடுத்தது ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஜெயக்கடா தவக்கடா எருமக்கடான்னு பேசிட்டு இருப்பாரு. இப்படிப்பட்ட இன்னொரு ஒன்றிய கேடி இருக்காரு, பத்திரிகையாளர் பார்த்தா துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போயிருவாரு. இப்படிப்பட்டவர்கள் மத்தியில தினந்தோறும் சளைக்காம பத்திரிகை பிரஸ் மீட் கொடுக்கிற ஒரே ஆளு அண்ணன் சீமான் அவர்கள். கண்டிப்பா நீ சன் டிவி காரன் தெரிஞ்சா வேணும்னே வந்து கூட அவர் பிரஸ் மீட் தந்திருப்பாரு, பேசியிருப்பாரு. ஒன் டு ஒன் பேசுறதுக்கு அவர் ரெடியா இருப்பாரு. அது எப்போ பேசணும், அவர் மேடையில ஏறி பேச போவாரு, நீங்க குறுக்கு மறுக்க ஓடி வருவீங்க. அதை பார்த்துட்டு ஒருத்தர் ஜட மாதிரி பேசிட்டே போகணுமா? அவர் உணர்ச்சி வயப்பட்டது, கோபத்துல வந்து வந்து அந்த ரியாக்ஷன் ஒருவேளை இன்னைக்கு பேசப்பட்ட பொருளாவோ அவருக்கு நெகட்டிவ் தர விதமாவோ இருந்தாலும் அவருடைய கோப உணர்வையும் நான் எங்களால புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லணும். ஆஹ் சீமான் அண்ணனுக்கும் தெரியும் நீங்க எவ்வளவு சலசலப்பா உண்டாக்குவீங்க, என்னென்ன ரவுடிசம் பண்ணுவீங்க, எல்லாத்துக்கும் அவரு வந்து ஆஹ் இப்படிதான் இருக்கும்ட்டு அதை வந்து எதிர்கொள்றதுக்கு தயாரா தான் அவர் மேடை ஏறுவாரு. அப்படிப்பட்ட அவரே வந்து கொஞ்சம் வந்து கோப உணர்வை கட்டுப்படுத்த முடியாம வாராருன்னா இந்த சன் டிவி எவ்வளவு அழிச்சாட்டி அதுல இருந்து பண்ணி இருக்கும். தன்னுடைய பவுன்சர்களை எவனோ ஒருத்தன் தாக்குறாங்கிற மாதிரி நினைச்சு கூட அவர் வந்திருப்பாரு. நீ எங்க ஒன் டு ஒன் மீட்டு காட்டியா, இல்ல ஒன் டு ஒன் பைட்டு காட்டியா, இல்ல வந்து குடிச்சிட்டு வந்து அலம்பிட்டு இருக்கியாங்கிறது அவருக்கு தெரியாது. அவருடைய அவர் பார்க்கும்போது அவருடைய பாதுகாவலருக்கும் ஒரு நபருக்கும் தள்ளுமுள்ளு நடக்குது. தன்னுடைய கட்சிக்காரர்களை பாதுகாக்க, தன்னுடைய பாதுகாவலர்களை பாதுகாக்க கூட அவர் ஓடி வந்திருப்பாரு. அவருடைய கோபம் அப்படி பார்க்கும்போது நியாயமான கோபம் தான். அதனால ஆஹ் நீங்க சொல்ற எல்லாம் அவருக்கும் தெரியும், அவரு கோபத்தை கட்டுப்படுத்தவும் தெரியும். நீங்க நீங்க என்னெல்லாம் போட்டு அவரை வந்து இது பண்ணி இது பண்ணி ட்ரோல் பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் அவர் உரமா எடுத்து தன்னை செதுக்கியிருக்காரு. நான் ஒரு நாலஞ்சு வருஷமா பார்த்த அண்ணன் சீமானுடைய மேடை பேச்சு, அவருடைய நடை உடை நடை உடை பாவனைன்னு கூட இல்ல, அவருடைய பிரஸ் மீட்டு எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா குறிப்பா ஆரம்ப காலகட்டத்துல ஆஹ் அவரு பிரயோகித்த வார்த்தைகள்ல இருந்து இன்னும் நளினம் கூடியிருக்கு, இன்னும் தன்னை செதுக்கியிருக்காருன்னா அதுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவருடைய தப்புகளையும் தவறான வார்த்தை கோபத்துல கொந்தளிப்புல வெளிப்படுத்துகின்ற சில வார்த்தைகளை நீங்க ட்ரோல் பண்ண ஒற்றை காரணத்தினாலதான் இன்னைக்கு அண்ணன் தன்னை செதுக்கிட்டு அதை எல்லாமே தன்னை உரமேட்டிட்டு தான் வந்திருக்காரு, தன்னை தன்னை பண்படுத்திட்டு வந்திருக்காரு. அதுக்கு முதலாவது உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் இப்ப பாக்குறேன், அப்ப பார்த்த அந்த பொதுக்கூட்ட நிகழ்வுகள்ல அவர் பிரயோகிக்கிற வார்த்தைகளும் இப்ப அவர் பொதுக்கூட்ட நிகழ்வுகள், பத்திரிகை சந்திப்புகள் எல்லாத்துலயுமே அவர் வந்து தேர்ந்த ஒரு நடையிலையும் அந்த வார்த்தைகள் பிரயோகிப்பு எல்லாத்துலயுமே அவர் பண்பாட்ட தன்னை பண்படுத்தி உள்ளாருன்னு தான் செதுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இது ரெண்டு மூணு இடத்துல கோவப்பட்டாரு, வார்த்தைகளை விட்டாருன்னா நீங்க பண்ண அழிச்சாட்டியம் அப்படி ஒரு பெண்ணை வச்சு அவரை வந்து போட்டு அவதூறால அவரை போட்டு குழப்பி அடிச்சு அவரை வந்து நிலகுலைய வச்சிடலான்னு எதிரிகள் எல்லாம் சேர்ந்துகிட்டு வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு என்ன சொல்றது என்னைக்கும் நடந்த நிகழ்வை தூக்கிட்டு வந்து அவரை குற்றவாளியா சித்தரிக்கும் போது அவர் அந்த இடத்துல புத்தனா இருந்தாலும் தூக்கி அடிச்சிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் அன்னைக்கு கோவப்படலன்னா அவர் மனுஷனே இல்ல. அதனால அன்னைக்கே அது ஏங்க கோபங்கிறது ஒரு உணர்ச்சி. எப்படி அழுகை, சிரிப்பு, பேச்சு, கருத்து, இல்லைன்னா வலி உணர்தல், எல்லாத்தையும் எல்லாமும் எல்லா உணர்வும் நியாயமான உணர்வுகளோ மனிதனுக்கு ஏற்படுகின்ற உணர்வுகளோ அது மாதிரி கோபமும் ஒரு நியாயமான உணர்வு. ரௌத்திரம் பழகுன்னு ஏன் சொன்னாங்க? அதான். அப்போ கோபப்படுத்தும்படி நடந்தா கோபத்தை வெளிப்படுத்தணும், அப்பதான் அவர் மனுஷன். எல்லாத்துக்கும் அப்படி ஜடமா போயிட்டு இருக்க திமுக பொட்டி வாங்கிட்டு நடக்கிற உதிரி கட்சிகளா அவரு? சீட்டுக்கும் நோட்டுக்கும் அலையிற, இல்லைன்னா ஆயிரம் கோடிக்கும் ஐநூறு கோடிக்கும் பேரம் பேசினா நாக்கு தொங்க போட்டுட்டு போற உதிரி கட்சியா அவரு? அவர் தனிச்சு களமாடுற புலி புலி. அவருக்கு கோபம் கோபம் இருந்தாதான் புலியாகவே முடியும். அதனால அவரு சரியான நேரத்துல கோவப்படாட்டா மனுஷனே கிடையாது. சரியான நேரத்துல அவர் கோவப்பட்டிருக்காரு, தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தியிருக்காரே தவிர உடனே நீங்க வந்து தலைவனுக்கு அழகான தலைவனுக்கு என்ன அழகு பம்மிட்டு போறதும், ஆஹ் இப்ப உதிரி கட்சிகள் எல்லாம் திமுகங்கிற ஒரு கட்சி கிட்ட பம்மிக்கிட்டு தன்னுடைய இனத்தையே காவு கொடுத்துட்டு போகுதே. பணி நிரந்தரமாக்க வேண்டிய தேவையில்லை. பணியை நிரந்தரமாக்கினால் இந்த சமூகம் மட்டுமே அதை செய்ய ஆரம்பித்த மாதிரி ஆகிவிடும். அதனால் பணி நிரந்தரம் தேவையில்லை என்று அவங்க ஆசை ஆசையா அந்த பணிக்கு வராங்க. கூப்பிட்டா வேற எந்த இதுல இருந்தும் யாரும் வரமாட்டாங்க. அவங்க ஒரு ஆளுதான் பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு வருமானம் கிடைச்ச மாதிரி இருக்கு, நாங்க செய்யறோம் துணிஞ்சோ இல்ல விரும்பியோ விரும்பாட்டியோ அந்த வேலைக்கு அவங்கதான் வராங்க. அந்த வேலைக்கு இந்த சமூகம் தான் வரணும்னு எங்கேயும் தகுதி வைக்கல. எங்கேயும் இந்த சமூகத்துக்கு தான் இந்த வேலை, தூய்மை பணியாளர்னா இந்த சமூகம் தான் வரணும்னு எங்கேயும் அடிக்கோடிட்டு காட்டல. அந்த சமூகம் போகுது, அவங்க அவங்க வாழ்வாதாரத்தை அதுல வந்து நிறைவு செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இதை பணி நிரந்தரமாக்குனா அப்புறம் இப்படிதான் இவங்கதான் செய்யணும்னு இது. ஆமா, இப்ப தற்காலிகமா ராம் கேக்கு கொடுத்த உடனே அனில் அம்பானி வீட்டுல இருந்தோம், அப்படியே காங்கிரஸ் பெரும்புள்ளிகள், திமுக பெரும்புள்ளிகள் வீட்டுல இருந்தோம், அப்படியே பாஜகவின் பெரும்புள்ளிகள், ஆஹ் அதானி, அப்படி ட்ரம்பு, இப்படி எல்லா பில் கேட்ஸ், ஆஹ் இது கூகுள் சுந்தர் பிச்சை, அவங்க அவங்க வீட்டுல இருந்தெல்லாம் வந்து இப்ப வந்து ராம்கேல வந்து வேலை பார்த்துட்டு போறாங்க. ராம்கேக்கு கொடுத்தாலும் இந்த மக்கள் தான் வர போறாங்க. அதை அரசு கட்டுப்பாட்டுல வந்தாலும் இந்த மக்கள் தான் வர போறாங்க. பணி நிரந்தரமானாலும் இந்த மக்கள் தான் வருவாங்க. இவங்களை விட்டா வேற வழி இல்ல. இப்ப நீங்க நிரந்தரம் இல்லாம ஒப்பந்த அடிப்படையில எடுத்தாலும் இந்த மக்கள் தான் வர போறாங்க. இதை தாண்டி யாரும் வர போறது இல்ல. நீங்களே உங்களை வந்து உங்கள் இனத்தை நீங்களே மல்லாந்து எச்சி துப்பிக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்படி பணத்துக்காகவும் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் வந்து தன் தங்களுடைய இனத்தை அடகு வச்சுட்டு அவரு தெரியல. உங்களுக்கு வேணா சீட்டுக்கும் நோட்டுக்கும் மானத்தை இழந்து ஆஹ் இனமான உணர்வு அற்றவங்களா கோபதாபம் உங்களுக்கு கோபம் வந்திருக்கணும். அந்த தூய்மை பணியாளர்கள் பாலியல் வன்கொடுமையில காவல்துறையால் கஷ்டப்பட்டிருக்காங்க, அடிச்சு நொறுக்கி இருக்காங்க இரண்டு இளம் பெண்களை, ஆஹ் அத்தனை ஆண் மகன்களோட அந்தரங்க உறுப்புகளை நசுக்கி இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தான் கோவம் வந்திருக்கணும், நீங்க அடங்க மறுத்திருக்கணும், திமிரி எழுந்திருக்கணும், திருப்பி அடிச்சிருக்கணும். ஆனா அதை விட்டுவிட்டு திருப்பி திருப்பி பொட்டி வாங்குறதுக்காகவே போறீங்க, திருப்பி திருப்பி இந்த சீட்டுக்காகவே அடங்கி போறீங்க. அப்படிப்பட்டவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால அவரு எங்க எந்த உணர்வை காட்டணுமோ அதை சரியா காட்டுறாரு அப்படின்னு தான் முதல்ல பார்க்கும்போது ஏன் அண்ணன் இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு, கொஞ்சம் அண்ணன் வந்து அவசரப்பட்டுட்டாரோ அப்படின்னு தோணினாலும் அப்புறம் இது திமுகவின் எச்சத்தனம், இது வந்து திமுக காரங்க நம்முடைய பாதுகாவலர்கள்ட்ட ஆஹ் வந்து முட்டி மோதிட்டு நிக்கிறாங்க, வேண்டாத வேலை பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கண்டிப்பா அண்ணன் இறங்கி நின்னு தன்னுடைய பாதுகாவலர்களுக்காக தன்னுடைய கட்சி மக்களுக்காக போய் நின்னு ஒரு காட்டு காட்டினார்ல, அது கண்டிப்பா அவசியமானது அப்படின்னு தான் நான் இதுல நினைக்கிறேன். இதுக்கடையில சவுக்கு சங்கர் ஒரு பீலா சங்கர் இருக்கா, சரக்கு சங்கர் இருக்காப்ல, அவர் வந்து அண்ணன் செய்த செஞ்ச இந்த இதா ஒரு தலைவருக்கு இது ஆஹா, ஒரு தலைவர் இப்படி பண்ணலாமா, ஒரு தலைவர் இவ்வளவு, ஏ நீ தலைவரியா, நீ தலைவரா இருக்கும்போது இப்படி தலைவருக்கு கோவமே வரக்கூடாது, தலைவருக்கு சிரிப்பு வரக்கூடாது, தலைவருக்கு வந்து என்ன சொல்றது ஒரு இதை பார்த்தா ரசிக்கக்கூடிய மனப்பக்கம் வந்துடக்கூடாது, தலைவருக்கு ஆறு வகையான ஏழு வகையான உணர்ச்சிகள் இருக்கவே இருக்கக்கூடாது, அவர் ஒரு ஜடம். ஒரு நல்ல தலைவனுக்கு எல்லா குணங்களும் இருக்கணும், ஒரு நல்ல தலைவனுக்கு எல்லா உணர்ச்சிகளும் இருக்கணும். அந்த உணர்ச்சிகளை எங்கெங்க காட்டணுமோ காட்டியாகணும். நேத்து அந்த இடத்துல ஆஹ் முதல்ல பார்க்கும்போது தேவையில்லையோன்னு தோணுது, ஆனா அங்க நடந்த சம்பவங்களை அந்த தளத்துல நின்னவங்கள்ட்ட இருந்து கேட்டு அறியும் போது அண்ணன் கோவப்பட்டது கண்டிப்பா நியாயமா தோணுது. இந்த கோவம் படலன்னா அவன் கடைசி வரைக்கும் எல்லாம் அலம்பிக்கிட்டே நிப்பான், கட்சிக்குள்ள அடிதடியா இருக்கும். அப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ள அடிதடி ரகல அப்படி வேற மாதிரி இது வரைக்கும் ஒரு கண்ணியம் கட்டுப்பாடான கட்சியா இருந்ததோட பேரை நீங்க மாத்தி புரட்டி போட்டிருப்பீங்க. அதனால அண்ணன் முதலே என்ட்ரி கொடுத்து தடுத்தது வந்து அது ஒரு பெரிய உதவியா அமைஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இது சரக்கு சங்கருக்கு தெரியாது. இந்த சரக்கு சங்கர் சொல்றான், அந்த புதுசா ஒரு தம்பி சிங்சாங் வச்சிருக்காப்ல, நீ வந்து நல்ல குணம் இல்லாதவனா இருந்தா நான் இப்போ உன்னை இந்த சீட்ல வச்சிருப்பானா சொல்றவர் யாரு தெரியுமா? குணசால் குணசாலன். அப்படி குணங்களின் மொத்த குத்தகை எடுத்தவன். அசிங்க அசிங்கமா இந்த பொம்பளை கிட்ட பேசும்போது அந்த பொம்பளைக்கு காண்டுங்கிறது, உனக்காக தான் நான் டேங்க நிரப்பி வச்சிட்டு இருக்கேங்கிறது, இப்படி அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே கஞ்சா சரக்கு ஒரு ஒழுக்கங்கட்ட வாழ்க்கை வாழ்றவரு இவர் ரொம்ப சரியா இருக்காராமா. அந்த தம்பி கேரக்டர் சரியில்லைன்னா வச்சுக்கிட வச்சுக்கிட மாட்டாராம். ஆனா இப்படி ஒரு கேரக்டரே இல்லாத ஒரு சரக்கு சங்கரை ஆஹ் ஒரு என்ன சொல்றது இத்தனை லட்ச பேரு பின்தொடர்ந்து இத்தனை வியூஸ் போகுதுங்கிறது மக்கள் எவ்வளவு ஒரு அடிமாட்டு சிந்தனை அடிமாட்டு சிந்தனையில போயிட்டாங்க, அடிமட்ட சிந்தனையில போயிட்டாங்க அப்படின்னு தான். அதாவது இவர் திமுகவை திட்டுறதும் திமுக பக்கம் இருக்கக்கூடிய தப்புகளை சொல்றதையும் வச்சே இவரை எடை போட்டு வாராங்களே ஒழிய, இவர் அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறவரு, விஜய் கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறவருங்கிற ஒரு நியாயமான பார்வையை மக்கள் இன்னும் பார்க்கல அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எதை சொல்றதா இருந்தாலும் சொல்றவரு அட்லீஸ்ட் அவர் சொல்ற விஷயத்துலயாவது நியாயமானவரா இருக்கணும். ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கத்தை பத்தி பேசும்போதோ இல்ல ஒரு தனி மனிதனுடைய கோபத்தை பத்தியோ எதை பத்தியோ எதை பத்தியோ ஒரு தலைவர்களை பத்தி பேசுறவன் அவன் அந்த விஷயத்துலயாவது கரெக்டா இருக்கணும். வேற ஏதாவது நெகட்டிவா இருந்தா கூட பரவாயில்ல, இன்னொருத்தர நீ இப்படி இருந்தா நான் வச்சுப்பேனா அப்படின்னு கேக்குறவன் ரொம்ப யோக்கியமா இருக்கணும். யோக்கியம் கெட்டவன் எல்லாம் பேசுறதுதான் ரொம்ப கடுப்பாகுது. ஆனா இதை பத்தி நம்ம சர்வாதிகாரிக்கு எந்த கவலையுமே கிடையாது, யாரை பத்தியுமே அவருக்கு கவலை கிடையாது. ஆனா நித்தம் ஒரு திட்டம் மட்டும் போடுவாரு. முதியோர்கள்னா ஆஹ் ராணுவத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து முதல்வர் காக்கும் கரங்களாம், அந்த பேரையும் எங்ககிட்ட வந்து ஆட்டையை போட்டுட்டீங்கடா, அந்த ஒரு பேரை தான் வச்சு நாங்க நிறுவனம் நடத்திட்டு இருந்தோம், இப்ப அதையும் ஆட்டையை போட்டுட்டீங்களா? எப்பவுமே புதுசா உங்களுக்கு ஒண்ணு யோசிக்கவே தெரியாது. அடுத்தவன் பேரு, அடுத்தவன் திட்டம், அடுத்தவன் தான் எடுத்து தமிழினத்தின் அடையாளத்தை உங்க நெத்தியில ஒட்டிக்குவீங்க. காக்கும் கரங்கள்ங்கிறதையும் இப்ப எடுத்துக்கிட்டீங்க, சரி பழச்சிட்டு போங்க. ஆனா காப்பீங்களா? அது களவாடும் கரங்கள்னு எங்களுக்கு தெரியும், அது வந்து அஹ் திருடும் திருக்கரங்கள்ங்கிறதும் எங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு திட்டம். அடுத்தது பயம் அடைஞ்சாங்களா இல்லையான்னு இன்னும் ஆறு மாசம் கழிச்சா தெரிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா, நான் வந்து சாஃப்ட் முதல்வர் என்று நினைக்காதீர்கள், நான் வந்து போதை மருந்து நடமாட்டம் தெரிஞ்சிச்சுன்னா சர்வாதிகாரியா மாறிடுவேன். அப்ப முதல் முதல் அயலக அணியில வழியாக போதைப் பொருள் நடமாட்டத்துக்கு உறுதுணையாக இருந்தா உங்க மகனை தான் நீங்க இப்ப சர்வாதிகாரியா மாறி சிறையில போடணும். இதை கண்டுக்காம இருக்கிற உங்களை தூக்கி முதல்ல வந்து சிறையில போடணும். இன்னும் ஒண்ணு, டாஸ்மாக் சாராயங்கிறது போதைப் பொருள், அதுவாவது தெரியுமா முதல்வரே உங்களுக்கு? அதை விற்கின்ற உங்களையும் உங்க அமைச்சர்களையும் தூக்கி தான் அப்ப உள்ள தூக்கி வைக்கணும். நீங்களே போய் ஜெயில உட்காந்து நீங்களே நீங்க எப்ப சர்வாதிகாரியா மாறுறீங்களோ அப்ப போய் நீங்களே நீங்க இந்த போதை டாஸ்மாக் துறை அமைச்சர், சாராய வியாபாரி அமைச்சர்கள், அதை காய்க்கிறவங்க, அயலக போதைப் பொருள் அயலக அணிய வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய மகன் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஜெயில எடுத்து போய் தானா பூட்டிக்கிட்டு உட்காந்துட்டீங்கன்னா கூட நாங்க நம்பிடலாம் நீங்க சர்வாதிகாரி தான் அப்படின்னு. நீங்க சாப்பிட்டு முதல்வர் கிடையாது, மக்கள் வயித்துல அடிச்சு சாப்பிட்ட முதல்வர். நீங்க பரந்தூர் விமான நிலையத்தை அடகு கொடுத்து வித்து சாப்பிட்ட முதல்வர். நீங்க வந்து மக்களுடைய எல்லா வரி பணங்களையும் சாப்பிட்ட முதல்வர்னு வேணா நாங்க சொல்லிக்கிறோம். கண்டிப்பா நீங்க சாப்பிட்ட முதல்வர் கிடையாது. நீங்க அதாவது ஐயா கருணாநிதி அவர்களாவது அவ்வளவு ஊழல், ஊழலின் பிதா, ஊழலின் ஊற்றுக்கண், அதாவது ஊழலின் தகப்பன், ஊழல் பெருச்சாளி, முதல் முதல் ஊழல்ங்கிறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாரு அப்படிம்பாங்க இல்லையா? அவரே தன்னை நல்லவராக காட்டிக்கிறதுக்கு, தான் பெரிய நிர்வாகின்னு காட்டிக்கிறதுக்கு அத்தனை பேப்பரையும் படிப்பாராம். அவரை பத்தி நெகட்டிவா சொன்னதெல்லாம் அடையாளப்படுத்தி அது என்ன, அது ஒண்ணு விசாரிங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பதில் வச்சிருப்பாரா ரெடிமேடா. இதெல்லாம் நோட் பண்ணி நோட் பண்ணி மக்கள்கிட்ட அது போய் சேர்ந்ததுக்குள்ள இவரு ஒரு அதுக்கு ஒரு பசப்பு தன்னுடைய முரசொலியில பசப்பு வார்த்தைகள் போட்டு மக்களை பிரெயின் வாஷ் பண்ணுவாராம். அப்படி நடக்கிற எல்லாத்தையும் விரல் நுனியில வச்சிருப்பாராம். இவ்வளவு ஊழல் பண்றவரு, இவ்வளவு அக்கப்போர் பண்ற ஒரு பொல்லாத பெருச்சாளி கூட அவ்வளவு விரல் நுனியில என்னென்ன நடக்குது, தன் தான் எவ்வளவு மக்கள் மக்களுக்கு வெறுப்ப சம்பாதிச்சிருக்கோங்கிறது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதை பசப்புறதுக்கு ஆயிரத்தெட்டு வேலை பண்ணுவாராம், திருலாலங்கடி வேலை. ஆனா மக்கள் எல்லாம் நம்மள ஒரு நல்ல முதல்வரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்பி உங்களுக்கு நீங்களே ஒரு தனிப்பட்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தனி உலகத்துல உட்கார்ந்துகிட்டு எதை பத்தியும் தெரியாம இங்க என்ன நடக்குது, கூண்டை விட்டு கொஞ்சம் வெளியில வாங்க முதல்வர் அவர்களே. நீங்க நம்பிட்டு இருக்கீங்க, நீங்க உங்களுடைய அரசு துறைகள், அரசு செயலாளர்கள், ஐஏஎஸ்கள் சொல்றதை நம்பி கெட்டு போயிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு வகையில எனக்கு இது பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்படி நீங்க கெட்டு போகணும், அரசு அதிகாரிகள் பேச்சை கேட்டு நீங்க நாசமா நடக்கணும், நீங்க ஒரு பொள்ளாட்சி கொடுக்கணும், நீங்க இப்படி ஒரு சாஃப்ட் முதல்வரா இல்லாம சர்வாதிகாரியா நடக்கணும். நடந்தாதான் நாம் தமிழர் வெற்றி பெற முடியும், இங்க திராவிடம் அழிந்து தமிழர் எழுச்சி பெற முடியும். அதனால ஒரு வகையில இந்த உங்களை தத்தி தத்தின்னு சொல்றாங்க இல்லையா, எதையுமே தெரிஞ்சுக்க மாட்டாரு, அப்படியே அதிகாரி எதை கொடுத்தாலும் அதை வாசிச்சுட்டு போயிடுவாருன்னு சொல்றதெல்லாம் நாங்க கொஞ்சம் சாதகமாவே எடுத்துக்கிறோம். நீங்க இப்படியே இருங்க முதல்வரே, இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப நல்லது. அதனால நீங்க இப்படியே இருங்க, வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறோம். நீங்க நல்ல முதல்வர், நீங்க ஒரு சர்வாதிகாரி, நம்புறோம்.